ஹலோ வீவர்ஸ், mahanathi சீரியலோட நெக்ஸ்ட் வீக் ப்ரமோவில் என்ன மாதிரியான எதிர்பாராத விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்றத வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. பசுபதி அதுக்கப்புறம் ராகினி, அஜய், அவங்களோட அப்பா நாலு பேரும் சேர்ந்து வெண்ணிலாவை கண்டுபிடிச்சி விஜய் முன்னாடி நிப்பாட்டி அந்த காவேரியை வந்துட்டு எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டம் போட்டிருக்காங்க. அதே மாதிரி விஜ் அஜய் இருந்துட்டு அங்கேயும் இங்கேயும் வந்துட்டு தேடி கண்டுபிடிச்சி அலையிறாங்க வெண்ணிலாவை வந்து. ஒரு வழியாக வெண்ணிலாவை வந்து பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு அஜய் இருந்துட்டு அவங்கக்கிட்ட போயிட்டு நம்ம பேசினா வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி கிட்ட சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீ வந்து என்ன பண்ணுறன்னா வெண்ணிலாவை கடத்தி கொண்டு வந்துரு அப்படின்னுறாங்க. என்ன சொல்கிறீங்க மாமான்றாங்க. ஃபஸ்ட்டு நான் சொன்னதை மட்டும் செய்ய அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவை வந்து கடத்திடுறாங்க. கடத்தி ஒரு குடோன்குள்ளே எடுத்துகிட்டு போயிட்டு அடைச்சி வைக்கிறாங்க. அந்த இடத்துக்கு ராகினி, பசுபதி, அஜய், அவங்களோட அப்பா நாலு பேரும் வராங்க. இங்கே பாருங்கள், வெண்ணிலாவை வந்து கடத்தி வச்சுட்டோம், இவளை வந்து நம்ம எப்படியாவது பேசி தான் சமாளிக்கணும் அப்படின்றாங்க ராகினி இருந்துட்டு. ஆமாம்மா, அவள் கண்ணு முழிச்சதும் வந்துட்டு கண்டிப்பாக பேசணுன்றாங்க. கண்ணு முழிக்கிறாங்க. யார் நீங்கள்லாம், எதுக்காக வந்துட்டு என்னை கடத்தி வச்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாங்க. இங்கே பாருங்கள், உங்களை நான் சும்மாலாம் கடத்தி வைக்க கிடையாது, நீங்கள் வந்து விஜயை லவ் பண்ணீங்கல்ல அப்படின்றாங்க. அதை கேட்டதும் ஷாக் ஆகிட்டு, ஆமாம் நான் விஜயை லவ் பண்ணேன், அதுக்கு என்ன பண்ணுறாங்க, நீங்கள் திரும்பவும் வந்து விஜயை தேடி போகணும் அப்படின்றாங்க. அது எப்படி முடியும், அது வந்து முடிஞ்சு போச்சு, விஜய்க்கு தான் வந்துட்டு கல்யாணம் ஆயிடுச்சு இல்லைன்றாங்க. அந்த கல்யாணம்லாம் செல்லுபடி ஆகாது, கான்ட்ராக்ட் கல்யாணம், நீங்கள் தான் போயிட்டு கல்யாணம் பண்ண போகிறீங்க, காவேரி வந்துட்டு அவங்களோட லைஃப்பில் இருக்கக்கூடாதுன்றாங்க. இதை கேட்டதும் வெண்ணிலா ஷாக் ஆகுறாங்க. இதோட ப்ரொமோஸ் முடிச்சிருக்காங்க.